இப்போ பார்த்தோன்னா முத்து வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாட்ட பயங்கரமாக இது பேசிகிட்டு இருக்காங்க, காலை விழுகிறது அந்த மாதிரி. அந்த டயத்தில் பார்த்தோன்னா மனோஜ் வந்து எதுக்கு சீதா கல்யாணம் பண்ணுறதை வேணான்னு சொல்கிறான், ஒரு வேளை இவன் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறானா அப்படின்மே உடனே முத்து செம்மையாக டென்ஷன் ஆகி கத்துறாங்க. இங்கே பார்த்தோன்னா சீதாவுக்கு உடம்புக்கு முடியல. அவங்க வந்து சரியாக இதை நினச்சி ஃபீல் பண்ணி முடியாமல் இருக்கும் ஹாஸ்பிட்டல் சேர்க்குறாங்க. உடனே அருண் என்ன செய்றாங்கன்னா அங்கே வராங்க. முத்து பார்த்துட்டு நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இல்லை நான் கட்டிக்கிற பொண்டாட்டியை தானே பார்க்க வந்தேன், நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்றாங்க. சீதாம்மா சரி விடுங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அவங்க கூட சேர்ந்துட்டு இது பண்ணுறீங்களா, என்னமோ கட்டி அழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வழக்கம் போல் முத்து கோவமாக ஓடுறாங்க. பின்னாடியே மீனா வந்து நில்லுங்க நில்லுங்க என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செமையாக அவங்களும் பின்னாடியே போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அருணோட அம்மா வந்து என்னடா சமாதானம் ஆவான்னு பார்த்தா இப்படி திரும்பி திரும்பி பிரச்சனை வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், இதை எடுத்து எங்கள் கவுத்தன்னு இது பண்ண முடியாது, பேசாமல் இரு கொஞ்சம் நாளைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சீதாவுக்கு ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு அருண் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சீதாவோட அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பிரச்சனையில் நான் என்னதான் செய்யவோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையை பிடிச்சி நிற்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.